வணக்கம். சின்னகானல் பவர் ஹவுஸிலிருந்து சின்னகானல் விளக்கு வரை சாலை சீரமைக்க பொதுமக்கள் கோரிக்கை. மூணாறு சின்னகானல் பவர் ஹவுஸிலிருந்து சின்னகானல் விளக்கு வரை செல்லும் மூன்று கிலோமீட்டர் சாலை கடந்த நான்கு வருடங்களாக சீரமைக்கப்படாமல் உள்ளது. இது சிறந்த சுற்றுலா தலமாக விளங்கும் சூரியநெல்லி, ஆனையிரங்கல் மற்றும் தமிழ்நாட்டின் கொழுக்குமலைக்கு செல்லும் பிரதான சாலையுமாகும். இங்கு ஐந்திற்கும் அதிகமான உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளும், ஹோட்டல் மேனேஜ்மென்ட் கலைக்கல்லூரிகளும் உள்ளன. மேலும் பல்வேறு அரசு கால்நடை மற்றும் ஆயுர்வேத குடும்ப சுகாதார மருத்துவமனைகளும் உள்ளன. அதேபோன்று பள்ளி மாணவர்களுக்கான தங்கும் விடுதிகள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கான பல்வேறு நட்சத்திர விடுதிகளும், ஆயிரக்கணக்கில் குடியிருப்புகளும், தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் வசிக்கக்கூடிய லயன்ஸ் வீடுகளும் நூற்றுக்கணக்கில் இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் ஏல விவசாயிகள் கணிசமான எண்ணிக்கையில் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகையால் இங்குள்ள பொதுமக்கள் மற்றும் தோட்ட தொழிலாளர்கள், மாணவர்கள், சுற்றுலா பயணிகள், நோயாளிகளின் நலனை கருத்தில் கொண்டு இந்த சாலையை உடனே சீரமைக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். MUNNAR K L sixty eight நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.